என்னிடம் அர்ஜுனன் தாழ்பணிந்து பணிவோடு வேண்டுகிறான். நீ அகந்தையோடு வேண்டுகிறாய். அர்ஜுனனுடையது நிர்மலமான பக்தி, நீ வெளிப்படுத்துவதோ திட்டமிட்ட சதி. என்னிடம் வேண்டி வந்ததோ யாச்சகம், ஆனால் நீ வெளிப்படுத்தும் பாவமோ ஆணவம். சிரம் தாழ்த்திப் பெறுவதே தானமாகும். ஆனால் நீ சிரத்தை உயர்த்தி சினத்தை வெளிப்படுத்துகிறாய். தானம் பெறுபவன் கரம் தாழ்ந்தும் அளிப்பவன் கரம் உயர்ந்தும் இருக்க வேண்டும் என்பதே விதி. நீயே கதியென்று சரணாகதி அடைகின்ற என் பக்தனிடம் நான் பாரபட்சம் எனும் உணர்வை வெளிப்படுத்துவது உண்மை. ஆனால் தமையன் ஆணையிட்டுள்ளார். அதனால் இன்று நான் பாரபட்சத்தை வெளிப்படுத்த மாட்டேன். எதையும் வேண்டுவதற்கு முன்பாக எனது முடிவினைத் தாம் கேளுங்கள். இந்த யுத்தத்தில் நானும் எனது சேனையும் ஒரு புறத்தில் நின்று போரிட மாட்டோம். எனது சேனை எனக்கெதிராகவே யுத்த பூமியில் களமிறங்கும். துவாரகை.